அன்பு தொண்டர்களே அண்ணா தயவு செஞ்சு உட்காருங்க அண்ணா அண்ணா தயவு செஞ்சு அமைதியாக உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா நம்முடைய தென் தமிழகத்தில் ஐந்து பாராளுமன்ற அண்ணா தயவு செஞ்சு அமைதியாக உட்காருங்கண்ணா அண்ணா அது ஒரு பூத்து கூட்டம் தயவு செஞ்சு அமைதியாக உட்காருங்க தென் தமிழகத்தினுடைய ஐந்து பாராளுமன்ற தொகுதியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கடினமாக உழைக்கக்கூடிய அன்பு தலைவர்கள் பூத்தினுடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கட்சியின் சார்பாக மாநில தலைவரான நைனார் ராகேந்திரன் அவர்கள் சார்பாக வருக வருக என்று நானும் சொல்லிக் சொல்லிக்கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராளிகளை போர் படை தளபதிகள் ஒரு சண்டை என்று வரும் பொழுது அந்த படை தளபதிகள் முன்னாடி இருந்து அந்த சண்டையை நடத்துவார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் தலைவர்கள் பூத் பொறுப்பாளர்கள் அந்த சண்டையினுடைய முன்புறத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்கள்கிட்ட போய் நம்முடைய கட்சி எடுத்து சொல்வதில் கட்சி எடுத்து செல்வதில் எதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அளிக்கப்பட்டு அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்வதிலே முதல் பங்கு உங்களுக்கு இருக்கு அதனால்தான் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர்கள் எல்லோரும் இணைந்து நம்முடைய மாநில தலைவர் அன்புக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே ஏழு இடங்கள்ல இது முதல் இடமாக பூத்து பொறுப்பாளர்களை மட்டும் சந்தித்து நேரடியாக பேச வேண்டும் என்பதற்காக நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் இங்கே அழைத்து வந்திருக்கின்றோம் அன்பு சொந்தங்கள இன்னைக்கு நம்முடைய பொறுப்பு கடந்த நான்கு ஆண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தொடர்ச்சியா பன்னிரெண்டு ஆண்டுகளாக உழைக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து தொடர்ச்சியா உழைத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அடுத்த எட்டு மாத காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக நம்முடைய கட்சிக்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய உங்க ஒரு ஒருத்தருக்கு இருக்கு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பூத்து தலைவருக்கும் பூத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் அடுத்த எட்டு மாத காலம் கடுமையாக உழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு அன்பு சொந்தங்களே அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும் காரணம் மிக கடுமையாக இந்த நான்காண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்கிறது எத்தனையோ நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம் மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் எத்தனையோ பேர் பதினான்கு நாட்கள் முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க இந்த எட்டு மாத காலம் நம்முடைய உழைப்புக்கு ஊதியமாக கடுமையாக நீங்கள் உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது அதனால் உத்வேகத்தோடு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் ஐயா முக ஸ்டாலின் அவருக்கு எதை பார்த்தாலும் பயம் ஆர்டிகல் எழுபது பயம் புதிய கல்விக் கொள்கை பயம் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் பயம் எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க ஏன் நேற்று லோக்சபாவில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நூத்தி முப்பது சட்ட திருத்தம் நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க ஊழல் செய்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது முப்பத்தி ஓராவது நாள் பதவி இருக்காது அதற்கும் பயம் எதை பார்த்தும் பயந்து பயந்து இருக்கக்கூடிய முதலமைச்சரை நிரந்தரமாக பயம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது அன்பு சொந்தங்களே மக்கள்கிட்ட பூத்தளவுல ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆற்றல் மிகுந்த ஆட்சி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க தமிழர்களுக்கு எவ்வளவு பெருமை தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பெருமைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் பாராளுமன்றத்துல செங்கோல் ஆரம்பித்து தொடர்ச்சியா பேசலாம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து சொல்வதிலிருந்து கடைசியாக சில நாட்களுக்கு முன்பு மண்ணின் மைந்தர் நம்முடைய அன்புக்குரிய கட்சியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பூத்தில் கட்சியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பூத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எவ்வளவு பெரிய கௌரவம் பாருங்க உள்துறை அமைச்சர் பூத்தளவுல பணி செய்யக்கூடிய தொண்டர்களை பார்த்து பேசுவதற்காக எந்த நம்முடைய பொறுப்பை உணர்ந்து மிக கடுமையாக நாம் பாடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்லாட்சி தேசிய ஜனநாயக கூட்டணுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்கு அதை நாம் அனைவரும் சேர்ந்து நிறைவேற்றி காட்ட வேண்டும் மற்றும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு பெரும் திரளாக இவ்வளவு கூட்டம் உள்ள இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வெளியிருக்காங்க அவர்களும் வேகமாக வர வேண்டும் வருவதற்கான வசதியை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுங்க உள்ள வந்துகிட்டு இருக்காங்க மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய அந்த பூத் மாநாடு முதல் மாநாடாக திருநெல்வேலியில வெற்றி மாநாடாக ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் இன்னும் ஆறு மாநாடு அண்ணன் ஜே பி ஜெயபிரகாஷ் அவர்கள் துணைத் தலைவர் சொன்னாங்க கடைசி பூத் மாநாடு நடக்கும் பொழுது பத்து லட்சம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பூத் அளவுல தலைவர்கள் அன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர்களையும் அமித்ஷாஜி அவர்களையும் வரவேற்பதற்கு தயாராக நாம் இருப்போம் என்கின்ற உறுதிமொழியும் நாம் அளித்திருக்கின்றோம் அன்பு சொந்தங்களே மறுபடியும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அடுத்த எட்டு மாத காலம் உங்களுக்கான காலம் கடுமையா பணி செய்யுங்க களத்துல உழையுங்க ஒரு ஒரு வாக்கையும் சேகரிச்சு கொண்டு வாங்க அந்த வாக்க தேசிய ஜனநாயக கூட்டணி கொண்டு வாங்க பெரிய மாற்றத்திற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்புத்தும் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி ஜெய்